அத்தியாயம் பதிமூன்று. இப்படியே சென்றால் சரிவராது, எப்படியாவது இங்கிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சித்தார்த் அங்கிருந்து கிளம்பும் வரை காத்திருந்த நிலா அவன் அங்கிருந்து கிளம்பியதும் மெல்ல யாருக்கும் சந்தேகம் வராமல் அங்கிருந்து மொட்டை மாடி நோக்கி சென்றாள். அவள் மொட்டை மாடி செல்வதற்கே சில நிமிடங்கள் ஆனது. அவ்வளவு பெரிய பேலஸ் அது. ஷபா, முடியலையே, வீடு கட்ட சொன்னா அரண்மனையே கட்டி வச்சிருக்கானுங்க, எந்த பக்கம் வந்தேன்னு கூட மறந்து போயிடும் போல, முடியலையே என்று மூச்சு வாங்க மாடிக்கு வந்தவளுக்கு பெரிய அதிர்ச்சி. அவள் கண்ணு கெட்டிய தூரம் வரை வெறும் பெரிய பெரிய மரங்கள் நிறைந்த அடவி, அதாவது காடு மட்டுமே தான் இருந்தது. இத்தனை நாட்கள் அவன் சொல்லும் பொழுது பொய் என்று நினைத்தாள். அது மட்டுமல்லாமல் அந்த பக்கம் புலியும் சிறுத்தையும் சுற்றி வலம் வந்தது. அவள் இங்கிருந்து தப்பித்து செல்வது அசாதாரணம் என்பது புரிந்தது. கண்டிப்பா இங்கிருந்து தப்பிச்சாலும் உயிரோட போக முடியாது. இதுக்கு ஒரே வழி சித்துவே இங்கிருந்து வெளியே கூட்டிட்டு போனாதான் உண்டு. அதுக்கு என்ன பண்றது என்று தீவிரமாக சிந்தனை செய்து பலமாக யோசித்தாள். அப்பொழுது அவள் சிந்தனையில் பட்டென்று பல்பு எரிய சித்துவுக்காக காத்திருந்தாள். பெண்ணவள் அறியவில்லை அவள் செய்யும் சின்ன சின்ன விஷயத்தை கூட அங்கிருக்கும் கேமரா வழியாக சித்து கவனித்து விடுவான் என்பதை. அந்த சிஸ்டத்தில் தெரிந்த நிலாவின் புகைப்படத்தை மெல்ல வருடி கொடுத்தது அவன் கைகள். பாஸ், அவன் பிஏ தயக்கமாக அழைத்தான். சித்து என்னவென்பது போல் நிமிர்ந்து பார்த்தான். உங்களை பார்க்க ரங்கநாயகி மேடம் வந்திருக்காங்க, அவன் கொஞ்சம் தயக்கமாக சொன்னான். ஏனோ அந்த பெயரை கேட்டதும் இவ்வளவு நேரம் அவன் முகத்தில் இருந்த புன்னகை அப்படியே மாறியது. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அவங்கள உள்ள விடாதீங்கன்னு, அவங்கள பார்க்க இஷ்டம் இல்லைன்னு சொல்லி வெளியே அனுப்பு. முகத்தில் உஷ்ணம் பொங்க சொன்னவனை கண்டு சிவா பயந்து விட்டான். அவன்தான் ஒவ்வொரு முறையும் இருவருக்கும் இடையே மாட்டிக்கொண்டு முழிக்கிறான். நான் சொல்லிட்டேன் பாஸ், ஆனா அவங்கள பார்க்காம அவங்க இங்கிருந்து போக மாட்டேன்னு சொல்றாங்க, கொஞ்சம் பயந்து கொண்டே சொன்னான். சித்து கோவமாக நெற்றியை பிடித்தான். டாமட்! முன்னே இருந்த போனை தூக்கி வீசியபடி முகத்தில் அனல் பறக்க கோவமாக அங்கிருந்து வேக எட்டுகளுடன் அந்த விசிட்டிங் அறையை நோக்கி நடந்தான் சித்து. அவன் பின்னே சிவாவும் வேகமாக ஓடினான். அங்கே பட்டுப்புடவையில் தலை நிறைய மல்லிகை பூ வைத்து முகத்தில் சாந்தமான புன்னகையுடன் அமர்ந்திருந்தார் ரங்கநாயகி. அந்த கம்பீரமான பூட் சத்தம் கேட்டதும் புரிந்து போனது அவருக்கு அது யாரின் வருகை என்று. அவர் இதழில் ஒரு அழகான புன்னகை மலர்ந்தது. அந்த புன்னகையுடன் எழுந்து நின்றவர் மெல்ல திரும்பி பார்த்தார். எப்பொழுதும் போல் இப்பொழுதும் அவனை பார்த்து கர்வமும் பூரிப்பும் வந்தது அவருக்கு. ஒற்றை ஆளாக நின்று இத்தனை பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்கிறான் என்றால் பெரிய விஷயம்தானே. இங்க எதுக்கு வந்தீங்க? உங்க முகத்தை கூட எனக்கு பார்க்க பிடிக்காதுன்னு தெரியும் தானே?
அவன் வார்த்தையில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. அவரிடத்தில் யார் இருந்தாலும் அதை கேட்டு வெளியே சென்றிருப்பார்கள். ஆனால் அதெல்லாம் அவருக்கு பழகி போனது. கண்ணா, ருத்ரனுக்கு இன்னைக்கு பர்த்டே, எல்லாரும் வருவாங்க, நீயும் கண்டிப்பா வரணும், நான் உன்னை எதிர்பார்ப்பேன் என்றார் கண்களில் எதிர்பார்ப்பையும் ஏக்கத்தையும் நிரப்பி. நக்கலாக சிரித்தான் சித்தார்த். <laughs> நான் வரணுமா? நான் யார் உங்களுக்கு? இல்ல அவன் யார் எனக்கு? நான் அம்மாடா. அவர் வார்த்தையில் அத்தனை வலி. அம்மாவா? யாரம்மா? பெத்த புள்ளைய விட்டுட்டு இன்னொருத்தன் கூட ஓடுனீங்களே, நீங்க எனக்கு அம்மாவா? வெக்கமா இல்ல இந்த வார்த்தையை சொல்ல? நான் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் காரணம் நீங்க இல்ல, நீதான். உன் முகத்தை பார்க்க கூட எனக்கு விருப்பம் இல்ல, டிஸ்கஸ்டிங்கா இருக்கு. Get out of my office என்றான் கதவை நோக்கி கையை நீட்டி. சித்து கண்ணா ஏக்கமாக அழைத்தார். அவர் கண்கள் இரண்டும் வாடி போயிருந்தது. வெளியே போ என்று அந்த இடம் எங்கும் அதிரும்படி கத்தியவன் பக்கத்தில் இருந்த கண்ணாடி ஜாடியை தூக்கி வீசினான். அவர் கண்களிலிருந்து கண்ணீர் அருவியாக பெருக்கெடுத்து செல்ல, அதற்கு மேல் மகனை கஷ்டப்படுத்தி பார்க்க விரும்பாதவர் எதுவும் பேசாமல் கண்ணீருடன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்ல, சித்து அப்படியே நின்ற நிலையில் இருந்து முட்டி போட்டு அமர்ந்தவன் கண்களை மூடினான். ஒவ்வொரு நாளும் அவன் அன்னையை நினைத்து அவன் கண்ணீர் விட்டு அழுத காட்சி அவன் கண்முன் வந்து போனது. சிவாவுக்கு சித்துவை பார்க்கும் பொழுது வேதனையாக இருந்தது. அவன் நிலை யாருக்கும் வரக்கூடாது என்று எண்ணும் அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கிறான் சித்து. அந்த மிகப்பெரிய வீடு பிரம்மாண்டமாக டெக்கரேஷன் செய்யப்பட்டிருந்தது. பெரிய பெரிய பணக்காரர்கள் வரவு அந்த வீட்டை நிரப்பியிருந்தது. அவர்களுக்கு மத்தியில் அந்த வீட்டின் கிச்சன் பக்கம் வேர்க்க விறுவிறுக்க வேலை செய்து கொண்டிருந்தாள் சுஜாதா. ஏ சுஜாதா, என்னடி வேலை பாக்குற? சீக்கிரம் அந்த டீயை சூடு பண்ணி எடுத்து வை. அப்புறம் இந்த ஸ்வீட் எல்லாம் எடுத்துட்டு போய் அந்த பிளேட்ல வச்சுட்டு வா. அப்புறம் ஆப்பிள் ஜூஸ் வேற கேட்டாங்க, அதையும் எடுத்து வை என்று அனைத்துக்கும் அவளையே வேலை ஏவி ஒரு வழியாக்கி விட்டார்கள். நிற்க கூட நேரமில்லை அவளுக்கு. காலையில் இரண்டு வீட்டில் வேலை செய்து காலேஜ் போய் பின் இங்கு வந்ததிலிருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறாள். கொஞ்சம் கூட நேரமில்லை அவளுக்கு. கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம் என்று அந்த பின்வாசல் பக்கம் அமர்ந்தவள் கொஞ்சம் வயிற்றுக்கு ஏதாவது ஆதாரம் புகட்டலாம் என்று அங்கு மீதமிருந்த ஜூஸை எடுத்து ஒரு சிப் அருந்துவதற்கு கொண்டு சென்றாள். ஆனால் அடுத்த நொடி அந்த கிளாஸ் கீழே விழுந்து நொறுங்கியது அவள் கன்னத்தில் விழுந்த அடியில். சுஜா பதறி போய் திரும்பி பார்த்தாள். அந்த வீட்டின் பாட்டிதான் அவளை அடித்திருந்தார். ஏண்டி வேலைக்கார நாயே, உன்னை வேலை பார்க்க வர சொன்னேனா இல்ல இப்படி சாகவாசமா உட்காந்து ஜூஸ் குடிக்க வர சொன்னேனா? முகத்தில் அனல் தெறிக்க கேட்டார். மன்னிச்சிருங்க மேடம், காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, ரொம்ப பசிச்சுது, அதுதான்.
சத்தமில்லாமல் சொன்னாள். போற வர நாய்க்கு சாப்பாடு போட இதென்ன சத்திரமா? சனியனே, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்க மாட்டியா? எவ்வளவு பெரிய கெஸ்ட் எல்லாம் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? அதுக்கு முன்னாடி நீ கொட்டிக்கணுமா? வார்த்தையில் ஊசியை கோர்த்து குத்தினார். Sorry madam. மூஞ்சிய பாரு மூதேவி. பின்பக்கமா மாடிக்கு போய் காய போட்டிருக்கிற துணியை எடுத்து என் ரூம்ல போட்டுட்டு வா. அப்புறம் மொகரைய எவனுக்கும் காட்டி தொலையாத, பயந்து ஓடிட்டு போறாங்க. சனியங்க எனக்குன்னே வருதுங்க பாரு என்று தலையில் அடித்து கொண்டு சென்றவரை பார்த்து விரக்தியாக சிரித்து கொண்டாள் சுஜாதா. அவள் இங்கு வேலைக்கு சேர்ந்த நாளிலிருந்து இப்படித்தான் தேள் போல கொட்டி கொண்டிருக்கிறார் அவளை. ஆனால் சுஜாதா அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்வதில்லை. அவர் சொன்ன வேலையை செய்ய பின்பக்கம் படியில் ஏறி மொட்டை மாடி நோக்கி நடந்தாள். முக்கியமாக துப்பட்டா போட்டுக்கொண்டு முகத்தை மறைத்து கொண்டவள் கண்கள் மட்டுமே தெரிந்தது. கீழே பாட்டி நடந்து கொண்டிருந்தது. அத்தனை பேரும் ஒருத்தனுக்காகத்தான் காத்து கொண்டிருந்தார்கள். கண்ணா, ஏன் இப்படி பண்ற? எல்லாரும் உனக்காக தான் வெயிட் பண்றாங்க, வாப்பா என்று இதோடு பத்தாவது முறையாக அழைத்து விட்டார் ரங்கநாயகி. அங்கு முறுக்கேறிய தேகத்துடன் தரையில் கைகளை ஊன்றி புஷ்அப் எடுத்து கொண்டிருந்தான் அந்த ஆறடி ஆண்மகனான அவரின் செல்ல மகன் ருத்ரன். அம்மா, எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லம்மா. நான் ஒரு முக்கியமான கேஸ் விஷயமா வெளியே போகணும். ப்ளீஸ் என்னை தொந்தரவு செய்யாதீங்க. அவனும் இழுத்து பிடித்து பொறுமையுடன் சொல்லிக் கொண்டிருந்தான். அவன் கொஞ்சம் கரடுமுரடான ஆள்தான். ருத்ரா, அம்மாக்காக ப்ளீஸ் ப்ளீஸ் கண்களால் இறைஞ்சினார். ருத்ரன் அன்னையை பார்த்தான். சரிம்மா, ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல வரேன் உங்களுக்காக. பட் கொஞ்ச நேரம் தான் இருப்பேன் சொல்லிட்டேன். அதுவே போதுண்டா செல்லம். அங்க ஷர்ட் எடுத்து வச்சிருக்கேன், சீக்கிரமா குளிச்சுட்டு வாடா என்று புன்னகையுடன் சொன்னவர் கிளம்பி சென்றார். அதே நேரம் மொட்டை மாடியில் காய்ந்த துணிகளை எல்லாம் மொத்தமாக எடுத்தாள் சுஜா. நிறைய துணிகள் இருந்தது. அதனால் முன்னே அவளுக்கு வழி தெரியவில்லை. மொட்டை மாடியிலிருந்து கீழே இறங்கினால் மூன்றாவது அறைதான் அவருடையது என்று அவர் சொன்னது ஞாபகம் வந்தது. தட்டு தடுமாறி கீழே வந்தவளுக்கு முன்னே இருந்தது தெரியவில்லை. கொஞ்சம் கஷ்டப்பட்டு பார்த்தாள். ஆனால் இங்கே அவளுக்கு பெரிய குழப்பமே. இரு பக்கமும் அறைகள் இருந்தது. இதில் எது அவர் அறை என்பதுதான். இப்ப என்ன பண்றது? லெஃப்ட் ரூமா இல்ல ரைட் ரூமா? லெஃப்ட் போவோம், இல்ல வேணாம் வேணாம் ரைட் போவோம் என்று வலது பக்கம் இருந்த ரூமை தள்ளி கொண்டு போனவள் பாட்டி ரூமுக்கு பதிலாக ருத்ரன் அறைக்குள் போய்விட்டாள். அங்கே புஷ்அப் செய்து கொண்டிருந்த ருத்ரனும் எழுந்து கொள்ளலாம் என்று எண்ணி நிமிர்ந்தவன் திடீரென்று முன்னே வந்த பெண்ணவள் மீது மோதி இருவரும் கீழே சரிந்தார்கள் ஒன்றாக.
அந்த துணிகளுக்கு மத்தியில் ருத்ரன் விழுந்து கிடக்க அவனுக்கு மேலே பூக்குவியலாக விழுந்து கிடந்தாள் சுஜாதா. ருத்ரனின் கண்கள் கோபமாக முன்னே இருந்தவளை பார்க்க அவனுக்கு பெண்ணவள் முகம் தெரியவில்லை. துப்பட்டா கொண்டு மூடப்பட்ட முகத்தில் அந்த அல்லி விழிகள் மட்டுமே அவனுக்கு காட்சியளிக்க கண்களும் பதட்டமாக இவனை கண்டு அடித்துக் கொண்டது. வேகமாக அவனிடமிருந்து விலக நினைத்தவள் சுற்றியிருந்த துணிகளில் பின்னி மீண்டும் அவன் மீதே வந்து விழுந்தாள் பொத்தென்று. அத்தியாயம் பதினான்கு. அவன் கரடுமுரடான காதல் அதிகாரி என்பதனால் இதுவரை பெண்களின் வாசம் அறியாதவன் அவன். களவாணி, கொள்ளைக்காரன், கொலைகாரன் கேஸ் என்றே சுத்திவிட்டதால் இதுவரை எந்த கன்னியின் கண் அசைவிலும் அவன் விழுந்ததுமில்லை, கன்னிக்கு மயங்கி சென்றதும் இல்லை. ஆனால் முதல் முறை ஒரு பெண்ணவளின் ஸ்பரிசம் தீண்டியதால் அவன் உணர்வுகள் சுண்டி எழுந்த போதும் அதை கட்டுப்படுத்தியவன் அவள் கண்களை உற்று நோக்கினான். ஏ, யார்டி நீ? திருட வந்தியா? கொள்ளக்காரியா? என்று அவளை பிடிக்கும் நோக்கத்தில் ஒரு வேகத்தில் அவளின் இடையை இறுக்கி பிடித்து விட்டான். அவன் இப்படி திடீரென்று இடையை பிடிப்பான் என்று எதிர்பாராதவள் ஒரு ஆடவன் ஸ்பரிசம் தீண்டிய அதிர்ச்சியில் அவள் கண்கள் இரண்டும் பெரிதாக விரிந்தது. அவன் அவளை கொள்ளைக்காரி என்று எண்ணிதான் பிடித்து கொண்டான். எதுக்குடி இங்க வந்த? சொல்லு, உன்னை யாடி அனுப்புனா? என்று அவள் இடையை இறுக்கி பிடித்திருந்தவனின் இன்னொரு கரம் அவள் முகத்தில் மூடியிருந்த துப்பட்டாவை அவிழ்க்க நினைத்தது. இதற்கு மேல் இங்கிருந்தால் நிச்சயம் பிரச்சனையாகிவிடும் என்பதனால் சுஜாதா அவனிடமிருந்து திமிரி விலக நினைத்தாள். ஏ, எஸ்ஸாக பாக்குறியா? உன்னை யார் அனுப்புனா? எவ்வளோ கொள்ளையடிச்சுன்னு சொல்ற வரைக்கும் உன்னை விட மாட்டேன். எவ்வளோ தைரியம் இருந்தா போலீஸ்காரன் வீட்டுக்கே திருட வருவ கள்ளி என்று அவனும் விடாது ஒரு கை அவள் இடையை இறுக்கி பிடித்திருக்க இன்னொரு கரம் அவள் துப்பட்டாவை உருவும் முயற்சியில் இருந்தது. இருவரும் கீழே மல்லு கட்டி உருண்டார்கள். இப்பொழுது பெண்ணவள் கீழே இருக்க அவளை கட்டுப்படுத்தி ஆடவன் அவள் மீது இருந்தான். பெண்ணவள் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கினாள். அவளால் ஆடவனின் வெயிட்டை தாங்க முடியவில்லை. அத்துடன் அந்த ஆறடி பலசாலி ஆண்மகனுடன் போராடவும் முடியவில்லை. அவள் அந்த வீட்டின் வேலைக்காரி என்று சொல்லிவிட முடியும். ஆனால் இப்படி அறையை மாறி நுழைந்து விட்டேன் என்ற விஷயம் மட்டும் பாட்டி காதுக்கு சென்றால் அதற்கு மேல் அவள் வேலை காலியாகிவிடும் என்ற பயம்தான் அவளுக்கு. இந்த ருத்ரன் வீட்டுக்குள்ளேயே திருட வந்திருக்கியா? உன்னை என்ன பண்றேன்னு பாருடி என்று அவள் முகத்தின் மீது கையை வைக்க போனான் ருத்ரன். அப்பொழுது அவனை தடுக்க நினைத்தவள் எதிர்பாராத விதத்தில் அவள் நகம் கொண்டு அவன் கழுத்தில் கிழித்து விட்டாள். சின்ன காயம்தான், ஆனாலும் ரத்தம் எட்டி பார்த்தது. ஏய் என்றவன் அவள் கையை பிடிக்கிறேன் என்று எதிர்பாராத விதத்தில் கை வைக்க கூடாத இடத்தில் கையை வைத்துவிட அந்த நொடி இருவரும் அதிர்ந்து விட்டார்கள்.
அவன் ஒன்றும் தெரிந்தே கை வைக்கவில்லை. ஆனாலும் அவன் இதை எதிர்பார்க்கவில்லை. அவனுக்கு மட்டுமல்ல, அவளுக்கும் அதிர்ச்சிதான். இருவரின் விழிகளும் பெரிதாக விரிந்தது. ஏ சாரி, தெரியாம என்று அவன் மேற்கொண்டு பேசும் முன் அவசரமாக அவனை தள்ளிவிட்ட சுஜா அங்கிருந்து வெளியே ஓடி வந்து மாடியில் நின்றவள் பெருமூச்சு விட்டாள். அவசரமாக அவள் மார்பில் கை வைத்து கொண்டவளுக்கு இப்பொழுதும் அவன் கை வைத்தது ஞாபகம் வர அவள் இதய துடிப்பின் வேகம் நிற்கவே இல்லை. படிகளில் இறங்கி ஓடி வந்தவள் பெருமூச்சு விட்டு கொண்டாள். அவள் மட்டுமல்ல, அங்கு ருத்ரனும் புலம்பிக் கொண்டுதான் இருந்தான். டே ருத்ரா, என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க? ஒரு பொண்ண அந்த இடத்துல போய் டச் பண்ணிட்டியே, ச்சே, அவ என்ன நினைப்பா? நீ தெரிஞ்சே பண்ணலனா கூட அது தப்பு, ஷிட் என்று தண்ணீரை அள்ளி முகத்தில் அடித்து கொண்டவன் அவள் முகத்தை பார்க்கவில்லை என்றாலும் அந்த கூறு போடும் கண்களை மறக்க முடியாது. அவள் கண்கள் அப்படியே அச்சாக அவன் மனதில் பதிந்து போனது. யார் அவ? அந்த கண்ணை பார்க்கும்போது திருட வந்த மாதிரி தெரியலையே, யாரா இருப்பா என்று கண்களை மூடி அதையே நினைத்து கொண்டிருந்தவன் நேரமாகவும் குளித்து முடித்து அவன் அன்னை எடுத்து வைத்திருந்த black colour shirt and blue colour கோட்டை அணிந்து அடங்காத முடியை ஜெல் வைத்து சீவி ஆணழகனாய் நடந்து வந்தவனை பார்க்க இரண்டு கண்கள் போதாது போலும். அப்படிதான் அத்தனை பேரும் அவனை கண்ணெடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். எல்லாருக்கண்ணும் என் பேர மேலதான் சுத்தி போடணும் என்று அந்த பாட்டி பெருமையாக சொல்லிக்கொள்ள அவன் அன்னை ரங்கநாயகியும் மகனின் அழகை கண்டும் அவன் கம்பீரத்தை கண்டும் கர்வம் கொண்டார். அவர் கண்களுக்கு ருத்ரனுடன் சித்தார்த்தும் நடந்து வருவது போல் இருந்தது. மூத்த மகனை எண்ணி கவலை கொண்டவர் யாரும் அறியா வண்ணம் கண்ணீரை துடைத்து கொண்டார். ருத்ரன், இனிமேல் தான் நீ கவனமா இருக்கணும். கன்னி பெண்கள் கண்ணெல்லாம் உன்மேலதான் my dear boy என்று அங்கிருந்த அங்கிள் ஒருத்தர் சொன்னதை கேட்டு இதழுக்கே தெரியாத புன்னகை சிந்திய ருத்ரன் கண்களோ சற்று முன்பு பார்த்த அந்த கள்ளியை தான் தேடிக்கொண்டிருந்தது. சித்து வந்ததும் முகத்தை பாவமா வச்சுக்கணும், அப்படியே நடிச்சு வெளியே கூட்டிட்டு போக சொல்லணும். அவனும் நம்பிடுவான், நம்மள வெளியே கூட்டிட்டு போவான். பிளான்ல எந்த சொதப்பலும் இருக்கக்கூடாது, சரியா எக்ஸிக்யூட் பண்ணும் ம் என்று ஒரு முறைக்கு இருமுறை எப்படி சித்துவிடம் பேச வேண்டும் என தன்னை தயார்படுத்திக் கொண்டிருந்தாள் நிலா. அவளுக்கு தெரியும் அவன் புத்திசாலி, அவள் நடிப்பை கண்டுபிடித்து விடுவான் என்று. ஆனாலும் கூட முயற்சி செய்து பார்ப்பதில் தவறில்லையே என்று தோன்றியது. சித்துவின் கார் வரும் சத்தம் கேட்டது. ஆஹா, சித்து வரான் என்று முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு ஹாலில் காத்திருந்தாள் வெண்ணிலா. அவளை சுற்றி வீட்டை சுத்தம் செய்வது, பொருளை துடைத்து வைப்பது, பூக்களை அலங்கரிப்பது என அந்த வீட்டுக்குள் பல வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களை எல்லாம் ஓரக்கண்ணால் பார்த்தபடியே அமர்ந்திருந்த வெண்ணிலா முகப்பில் சித்து நடந்து வருவதைக் கண்டு எழுந்து நின்றாள். கமான், ரெடியாரு வெண்ணிலா, அவனை பார்த்து கதறி கண்ணீர் விடு, அப்பதான் அவன் மட்டும் இல்ல எல்லாரும் நம்புவாங்க என்று அவள் கண்ணீர் விட தயாராக இருந்த நேரம் சித்துவும் அவளை நோக்கி நடந்து வந்தான் வேக எட்டுடன்.
சித்துனா என்று வெண்ணிலா அழப்போகும் சமயம் அவள் சற்று எதிர்பார்க்காத வகையில் அவளை காற்று கூட புகாத அளவுக்கு இறுக்கமாக இறுக்கி அணைத்திருந்தான் சித்தார்த் அபிமன்யு. வெண்ணிலாவுக்கோ அதிர்ச்சி. அவன் இப்படி திடீரென்று அணைப்பான் என அவள் எதிர்பார்க்கவில்லை. அத்தனை பேரும் சுற்றி நின்று வேலை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் யாரும் அவர்கள் பக்கம் கூட பார்க்கவில்லை. இருந்தபோதும் கிராமத்து பைங்கிளிக்கு இத்தனை பேரின் முன் அவளை அணைத்திருப்பது ஒருவித அசௌகரியத்தை கொடுத்தது. சித்து, என்னடா பண்ற, விடுடா விடு என்று ஒரு மாதிரி அவனிடம் இருந்து விலகுவதற்கு முயற்சி செய்தாள் அவள். ஆனால் சித்து பிடி இறுகியதை தவிர அவளை விட்டு விலகுவது போல் தெரியவில்லை. டே, என்னடா பண்ற, லூசா நீ, இப்ப விட போறியா இல்லையா என்று மிரட்டுதலாக கேட்க நினைத்தாள். ஆனால் அவன் அணைப்பில் இருந்த இறுக்கமும் அவள் கழுத்தில் அவன் முகம் புதைத்திருந்த விதமும் அவளுக்கு காமத்தால் ஏற்பட்ட அணைப்பாக தெரியவில்லை. அது கவலையில் அன்னைக்கு ஏங்கிய அணைப்பாக இருந்தது. ஏதோ அஞ்சு வயது குழந்தை அன்னையை கட்டி அணைத்திருந்தது போல் தோன்றியது அவளுக்கு. அவன் கவலையாக இருக்கிறான் என்று அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவளால் மட்டுமே அவனை புரிந்து கொள்ளவும் முடியும். சிது, என்னடா ஆச்சு? அமைதியாக கேட்டவள் கரங்கள் அவன் முதுகை தட்டி கொடுத்தது. அவன் பதில் சொல்லவில்லை. அவள் எதிர்பார்த்ததுதான். அவன் சொல்லவும் மாட்டான் என்று அவளுக்கும் தான் தெரியுமே. சரி, எதுவா இருந்தாலும் சரியாகிடும்டா, குட்டி நல்ல பையன்ல, ஃபீல் பண்ணாதீங்க என்று ஏதோ அன்னையை போல் அவன் தலையை வருடி கொடுத்தபடி சொன்னாள். அவனுக்கும் அதுதான் தேவைப்பட்டது போலும். ஒரு கை அவளை இறுக்கமாக அணைத்திருக்க இன்னொரு கரம் அவளின் முந்தானையை தேடி எடுத்து இறுக்கி பிடித்து கொண்டது. ஒன்னும் இல்லடா, நான் உன் கூட தான் இருக்கேன் என்று சாந்தமாக சொன்னவள் அவன் முடியை வருடி கொடுத்து கொண்டே இருந்தாள். பசிக்குது, காலையிலிருந்து சாப்பிடவே இல்லை நிலாமா என்றான் அவள் கழுத்தில் முகம் புதைத்திருந்தபடி. சரி வா என்று அவள் பேச வந்ததை மறந்து அவனை டைனிங் டேபிளில் அமர வைத்தவள் தட்டில் சாப்பாட்டை வைத்து அவனுக்கு ஊட்டினாள். சித்துவும் அவள் முந்தானையை விடாது பிடித்து கொண்டிருந்தவன் அவள் ஊட்டியதை சமத்தாக வாங்கி கொண்டான். அவன் உண்டு முடிந்ததும் அவனுக்கு வாயை துடைத்து விட்டவள் அவன் உண்ண வேண்டிய மருந்துகளை தேடி எடுத்து அவனுக்கு போட்டு விட்டவள் அவனை மெத்தையில் படுக்க வைத்தாள். நீ படு, நான் காலையில வரேன்டா என்று விலக சென்றவளின் முந்தானை அவனிடம் வசமாக சிக்கிக் கொண்டிருந்தது. நிலா, போகாத, இங்கே இரு பிளீஸ் என்று கண்களால் இறைஞ்சியவனை கண்டு அவளாலும் விலகி செல்ல முடியவில்லை. சரி, போகல, இங்கே இருக்கேன், தூங்குடா என்றபடி அவன் அருகே சற்று தள்ளி அமர்ந்தாள். சித்து அவள் கையை எடுத்து அவன் தலையில் வைத்தான் முடியை கோது விடும்படி. நிலாவும் சிறு புன்னகையுடன் அவன் முடியை வருடி கொடுத்தாள். அவள் நெருக்கத்திலும் அவள் தன்னுடன் இருக்கிறாள் என்ற நிம்மதியிலும் கண்ணை மூடியவன் மறந்தும் அவள் முந்தானையை மட்டும் விடவே இல்லை. என்னவோ ஆறு மாத குழந்தையைப் போல் உறங்கிக் கொண்டிருந்தவனை கண்கள் இமைக்க மறந்து பார்த்து கொண்டிருந்தாள் வெண்ணிலா. அத்தியாயம் பதினைந்து.
விருமாண்டியும் அவனுக்கு தெரிந்த பக்கமெல்லாம் தேடி பார்த்தான். அவன் நினைத்தால் போலீஸை பக்கபலமாக கொண்டு வெண்ணிலாவை தேட முடியும். ஆனால் அதில் ஒரு பிரச்சனை உண்டு. போலீஸை நாடினால் அவன் வெண்ணிலாவை ஏதாவது செய்து விடுவானோ என்ற பயம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த விஷயம் மீடியா பக்கம் தெரிந்து விடுமோ என்ற பயம் இன்னொரு பக்கம். அதனால்தான் முடிந்த அளவுக்கு அவனே தேடி பார்க்கும் முயற்சியில் இறங்கினான். விருமாண்டி மோசமானவன் என்பதையும் தாண்டி அவன் ஒரு அக்மார்க் கெட்டவன். அதிலும் பெண்கள் விஷயத்தில் சொல்லவே தேவையில்லை. ஸ்கூல் செல்லும் வயதிலேயே டீச்சரிடம் அத்துமீறிய அயோக்கியன் அவன். பார்க்கும் பெண்களை எல்லாம் நாட வேண்டும், அவர்கள் தனக்கு முந்தானை பிரிக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய கொடுக்காலன் அவன். அவனை அவன் பெற்றோரும் அடக்கவில்லை. மகன் என்ன செய்தாலும் பரவாயில்லை, பணம் சேர்ந்தால் போதும் என்று எண்ணிய கேவலமானவர்கள்தான் அவர்களும். அந்த ஊரில் மட்டுமல்ல, சுற்று வட்டாரத்தில் அவன் கண்ணில் பட்டுவிடக்கூடாது என்பதற்காகவே பலர் பெண்களை தூரம் தள்ளி அனுப்பி படிக்க வைத்து கட்டி கொடுத்தார்கள். அவன் கண்ணில் கல்யாணமாகும் வரை பட்டுவிடக்கூடாது என்றும் பலர் பொத்தி பொத்தி வளர்த்தார்கள். இப்படியே பல கன்னி பெண்களை கழுகு போல் வேட்டையாடியவன் கண்ணில் பட்டாள் பதின்ம வயதின் துவக்கத்தில் இருந்த பருவக்கிளியான நம் வெண்ணிலா. அவள் பதினேழு வயது இருக்கும் பொழுது பாவாடை தாவணி அணிந்து அவர்கள் ஊர் திருவிழாவில் சக தோழிகளுடன் சேர்ந்து சுற்றி திரிந்த சமயம் விருமாண்டியின் கண்களில் தொக்காக சிக்கிக் கொண்டாள். ஏற்கனவே பெண்கள் என்றால் போதை கொள்பவன் இப்படி ஒரு அழகியை பார்த்தால் அமைதியாக இருப்பானா என்ன? அன்றே அவளை அடைய துணிந்தவன் அவளை பம்பரமாய் சுற்றி சென்றான். ஆனால் அவன் கண்களில் சிக்காமல் போக்கு காட்டிக் கொண்டிருந்தாள் வெண்ணிலா. எப்படியாவது அவளை சீண்டிவிட துணிந்தது அவன் மனம். சரியாக அவளின் தாவணியை தொடப்போன சமயம் எங்கிருந்தோ இருந்து பறந்து வந்த கல்லொன்று விருமாண்டியின் தலையை பதம் பார்த்தது. நெற்றியில் பட்ட காயத்தில் சுல்லென்று ரத்தம் எட்டி பார்க்க இங்கு வெண்ணிலாவும் அவன் கண்ணில் அகப்படாமல் விலகிவிட்டாள். அதற்கு பின் வெண்ணிலா ஹாஸ்டல் சென்று விட்டாள். விசாரித்து பார்க்கும் பொழுது அவள் சொக்கலிங்கம் மகள் என்று தெரிந்து கொண்டான். மற்ற பெண்கள் போலல்ல வெண்ணிலா. அவளுடன் ஒரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் ஊடல் வேண்டும் என்று அவன் மனம் துடித்தது. அதற்கு ஒரே வழி அவளை திருமணம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து காத்திருந்து ஸ்கெட்ச் போட்டு அனைத்தையும் ஏற்பாடு செய்து கடைசி நேரத்தில் அவளை எவனோ ஒருத்தன் தூக்கி சென்றானெனில் எப்படி அவனால் அமைதியாக இருக்க முடியும்? அவளை கண்டுபிடிக்கும் வரை விருமாண்டி ஓயமாட்டான். அவள் மீதானது ஆசை அல்ல, வெறி. அந்த போலீஸ் ஜீப்பில் அமர்ந்து கண்களை மூடியிருந்த ருத்ரனுக்கு நினைவெல்லாம் அந்த காந்த கண்ணழகி மீதுதான். இரண்டு நாட்கள் கடந்து விட்டது. ஆனால் இப்பொழுது வரை அந்த கண்களை அவனால் மறக்க முடியவில்லை.
இத்தனை கோடி சொத்துக்கள் இருந்தும் அதில் நாட்டம் கொள்ளாதவன் போலீஸ் வேலை மீது இருந்த நாட்டத்தால் போலீஸ் வேலையில் வந்து சேர்ந்தான். காலேஜ் படிக்கும் பொழுது பல பெண்களின் கனவு கண்ணன் அவன். ஆனால் அவனுக்கு எந்த பெண்ணின் மீதும் பெரிதாய் உடன்பாடு இருந்ததில்லை. ஆனால் ஏன் அந்த கண்களுக்கு சொந்தக்காரியை மறக்க முடியவில்லை என்று அவனுக்கு புரியவே இல்லை. சத்தி என்று ஏட்டு வந்து டீ கிளாஸை நீட்டினார். ஏதோ ஞாபகத்தில் டீ கிளாஸை வாங்கியவன் பட்டென்று சூடுபட்டு கீழே விட்டு விட்டான். நல்ல வேளை அது உடையாமல் ஏட்டு பிடித்து விட்டார். என்ன சார் முதல் முறையா குறி தவறுது, சிந்தனை வேற எதுலயோ பலமா இருக்கு போலையே என்று சரியாக கணித்து விட்டார் அவர். ஏட்டு சொல்லுங்க சார், நீங்க இதுவரைக்கும் ஏதாவது ஒரு கண்ணை பார்த்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிருக்கீங்களா? நானா? ம், ஆகியிருக்கேன் சார். அவன் ஏட்டுவை சுவாரஸ்யமாக திரும்பி பார்த்தான். யாரு? சிலுக்கு சார், அவர் வெட்கப்பட்டு கொண்டே சொன்னார். என்ன சிலுக்கு சார், அந்த காலத்து நடிகர். அவங்களா என்று கொஞ்சம் ஆச்சரியத்துடன் கேட்டான். என்ன சார் நீங்க, நான் மட்டும் இல்ல, அவங்க நடிச்ச காலத்துல இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் அவங்களோட ஒரு போட்டோ கிடைக்காதான்னு ஏங்கி போயிருக்கோம். அப்பெல்லாம் அவங்க தான் கனவு கண்ணி. அவங்க படம் வந்தாவே ஹீரோவையும் தாண்டி அவங்களுக்காகவே படம் பார்க்க கூட்டம் அள்ளும். ஆ, சிலுக்கு மாதிரி பொண்டாட்டி வேணும்னு எதிர்பார்த்தேன். ஆனா சில்லறத்தனமா பொண்டாட்டி கிடைச்சிருக்கு. எல்லாம் விதி சார். சரி, நீங்க எப்பவுமே கண்ணை பத்தி தானே பேசுவீங்க, இன்னைக்கு என்ன புதுசா கண்ணை பத்தி எல்லாம் பேசுறீங்க? யாரு சார் அந்த பொண்ணு? அவர் கண்களை சுருக்கி சிரித்தபடி கேட்டார். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஏட்டு, சும்மா கேட்கணும்னு தோணுச்சு. சார் பொய் சொல்லாதீங்க, இத்தனை மாசமா உங்க கூட இருக்கேன், இது வரைக்கும் பொண்ணை பத்தி நீங்க பேசுனதே இல்ல. உண்மையை சொல்லுங்க சார். கனவுல ஒரு பொண்ணை பார்த்தேன் ஏட்டு என்று நிஜத்தை மாற்றி கனவென்று சொன்னான். கனவா? ம், கனவுதான் ஏட்டு. அவ கண்ணை மட்டும்தான் பார்த்தேன். ஒரு மாதிரி கறிக்கருவா மாதிரி குத்தி கிழிக்கிற பார்வை அது. அப்படி ஷார்ப்பா இருந்தது. முகத்தை பார்க்க முடியல, அந்த கண்ணு ஞாபகமாவே இருந்தது. சார் இது அதுதான் சார், கண்டிப்பா இது அதுதான். நீங்க வேணும்னா பாருங்க, கண்டிப்பா அந்த பொண்ணை பாப்பீங்க. எனக்கு நம்பிக்கை இல்லை ஏட்டு. அட நம்பிக்கை தான் சார் வாழ்க்கை, நம்பணும் சார். கண்டிப்பா அந்த பொண்ணை பாப்பீங்க சார். அந்த முறுக்கு மீசையோரம் முளைத்து நின்றது சிறு புன்னகை கீற்று.
பாப்பேனா மறுபடியும்? ம், பார்க்கலாம் என்று மீசையை முறுக்கிவிட்டு கொண்டவனுக்கு அந்த கண்கள் காந்தம் போல் ஒட்டிக்கொண்டது நினைவோடு. கண்களை காட்டி ஒருவனை கவிஞனை போல் கதற வைத்துவிட்டு அங்கே சந்தோஷிடம் சிறைப்பட்டிருந்தாள் அந்த கண்ணழகி. நேற்று குட்டி போட்ட பூனையை போல் அவள் முந்தானையை பிடித்து கொண்டவனிடமிருந்து விலக முடியாமல் அந்த சேலையை அவிழ்த்துவிட்டு செல்ல வேண்டிய நிலை அவளுக்கு. ஆனால் இன்று எதுவும் தெரியாதவனை போல் அல்ட்ரா மாடலாக கிளம்பி வந்தவன் முன் மூச்சு வாங்க ஓடி வந்து நின்றாள் வெண்ணிலா. அவன் கண்களாலே என்னவென்பதை போல் வினவினான். வெளியே போகணும் எங்கோ பார்த்தபடி சொன்னான். அவன் கண்களில் சுவாரஸ்யம் கூடியது. முடியாது, என்னை கோவப்படுத்தாத சித்து, நான் வெளியே போகணும் என்றாள் சீரியபடி. ஐயோ பயந்துட்டேன். கடையோர சிரிப்புடன் சொன்னவனை என்ன செய்தால் தகும் என்று தெரியவில்லை அவளுக்கு. இப்ப கூட்டிட்டு போவியா மாட்டியா? நான் உன்னை கடத்திட்டு வந்திருக்கேன் நிலாமா, அந்த பயம் கொஞ்சம் கூட இல்லையா? இவ்ளோ தைரியமா பேசுற? சுருங்கி வளைந்த புருவத்துடன் கேட்டவனை கண்டு இதழை வளைவது போல் அவள் முறை. என்னடா பண்ணுவ? அந்த முந்தானையை எடுத்து இடுப்பில் சொருவியவள் அவனிடம் மல்லு கட்டுவது போல் முன்னே வந்து நின்றாள். பயமா இல்லையாடி? இல்லையே, என்ன கிழிச்சிருவ நீ? கிழிப்பேனான்னு தெரியாது, ஆனா இப்படி ஸ்ட்ராபெரி லிப்ஸ் வச்சுக்கிட்டு பக்கத்துல வந்தா கண்டிப்பா கிஸ் அடிச்சிருவேன்னு மட்டும் தெரியும். அவள் இதழை விட்டு பார்வையை எடுக்காமல் சொன்னவனை கண்டு அவள் கண்கள் விரிந்தது. தன் கேசத்தை கோதியபடி மெல்ல அவள் காதோரம் உரசி நின்றான். நான் கொஞ்சம் கேடி பையன்டி, உன் கற்பு முக்கியம்னா விலகியே இரு. எல்லா நேரமும் கண்ட்ரோலா இருக்க மாட்டேன். அந்த கவர்ச்சியான லிப்ஸை கடிச்சு வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அவளை ஒரு மார்க்கமாய் பார்த்தபடி கண்களை சுருக்கியவனை கண்டு அவள் அவசரமாக வாயை மூடிக்கொள்ள அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. பொறுக்கி தப்பு தப்பா பேசுறான். நீ தாண்டி பேச வைக்கிற. இப்படி அப்சரஸ் மாதிரி வந்து நின்னா அந்த அம்பானியா இருந்தாலும் அர்னால்டா இருந்தாலும் மயங்கிருவாண்டி என் ஆங்கிரி பேர்ட் பொண்ணே என்று அவள் கன்னத்தை கிள்ள வந்தான். ஆனால் நிலா விலகி கொண்டாள். எவ்வளோ நாள் தான் இப்படி விலகி போறேன்னு பாக்குறேன். நான் கேட்டதுக்கு பதில் சரி, ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு கேம் வச்சுக்கலாம். நீ ஜெயிச்சா நான் கூப்பிட்டு போறேன். பட் இந்த டைம் பாடியும் பாடியும் டச் ஆகுற மாதிரி கேம் தான் விளையாடணும். யோசிச்சு வைச்சலக்குட்டி, ஈவினிங் வந்து விளையாடுவோம். நான் சொன்னது செஞ்சா நீ சொன்னது நடக்கும். வரட்டுமா என்று இந்த முறை அவள் எதிர்பார்க்கும் முன் அவள் கன்னத்தை கிள்ளிவிட்டவன் அவள் கத்தும் முன் அங்கிருந்து ஓடிவிட்டான் உஷாராக. பொறுக்கி தெளிவா இருக்கான்.
என்று நெற்றியை பிடித்து கொண்டாள் நிலா. என்ன செய்து இவனிடம் வெல்வது என்று அவளுக்கு உண்மையில் புரியவில்லை. வெளியே சென்றால் மட்டுமே அவளால் தப்பிக்க முடியும். அதற்கு அவள் ஏதாவது செய்துதான் ஆக வேண்டும், அவனை வெல்வது போல்.